வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோ லேட்டாக தான் வருது. அதுக்கு என்ன காரணம், ரேஷன் கடைக்கு போயிட்டேன். அதனால தான். என்னம்மா அம்மா அம்மா சொல்லு, அம்மா அப்பா அம்மா, இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, அம்மா அம்மா சொல்லு, அம்மா. எங்கள் ஊரில் மொதல் அத்தைன்னு தான் சொல்லணும்பாங்க. அப்போத்தான் நோய் அத்துக்கிட்டு ஓடுமா. அப்பான்னு சொன்னால் நோய் அப்பிக்கிட்டு வருமா, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிள்ளை ரெண்டு நாளாக அம்மா அம்மான்னுச்சு. நேற்று பூரா அப்பான்னு சொல்லி கொடுத்தேன், இப்போ அம்மான்னு சொல்ல மாட்டேங்குது, அப்பா அப்பாங்குதுங்க. ஆ, நீங்கள் அப்பான்னு தான் சொல்லுவீங்களா? சரி சரி சரி, இங்கே பாரு இங்கே பாரு. ரேஷன் கடைக்கு போனேங்க. பார்த்தா கூட்டமாக இருந்துச்சு. நேற்றே எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் போவார், நான் பாப்பா வச்சுக்கிட்டு போக முடியாதுல்லன்ட்டு. நேற்று எதுக்கு லீவ் விட்டாங்களோ தெரில, லீவ் விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு போவோமேன்ட்டு போனேங்க. எங்கள் வீட்டுக்காரர் நீ போயிட்டு வா, அரிசி அரிசி மட்டும் நான் வாங்கலை, ஏன்னா தூக்கிட்டு வர முடியாது. பருப்பு இல்லை, ஜீனி வேணும் பாப்பாவுக்கு, தம்பிகளுக்கு காப்பி போட்டு கொடுக்கறதுக்கு. சீனி இல்லைன்னா என்னைய பாடுபடுத்திடுவாங்க, கடையில் வாங்க முடியாதுன்ட்டு. சரி எல்லாம் வாங்கிட்டு வந்துடும் ஒரே இது. அது மாதிரி எண்ணெய் எண்ணெய் ரொம்ப முக்கியம் இல்லையா? சரின்ட்டு போவோன்ட்டு போனேங்க. போனால் ஒரே கூட்டம். அதுலேயும் எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு முன்னாடி பத்து பேர் நிற்கிறாங்க, ஆம்பளைகள் பத்து பேர் நிற்கிறாங்க, பத்து பேர் இருப்பாங்க இருப்பாங்க எல்லாம் சேர்ந்து வீடியோ எடுத்திருக்கேன், ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் ஜட்டி போடலை, உங்களை தூக்கவும் முடியாது, அங்கே பாருங்க அப்படின்னுட்டு. சரின்ட்டு எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க, எங்கள் ஊர் பக்கம் மதுரைக்காரவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ போம்மா முன்னாடி கேட்டு போன்னு சொன்னாங்க. உன்னை காட்டணுமா, நீ கேட்டு போன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கேட்கலாமான்னு நினச்சேன். ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னேன், நம்ம ஊர் மாதிரி கிடையாது, விட மாட்டாங்க. ஒரு சிலர் இறக்கப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து புள்ள சாக்கு வச்சு முன்ன ஒரு ஒருத்தர் புள்ள சாக்கு வச்சு முன்னாடி போகிற நினப்பாங்கன்னுட்டு நான் வந்து கேட்க மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையுமே எதுவுமே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருந்தேன். எங்கள் ஊருக்காரம்மா நீ போ முன்னாடி போ அப்படின்னாங்க. எனக்கு முன்னாடி நீ வாங்கிக்கோ அப்படின்ட்டாங்க. சரி நல்லா இருப்பாங்கன்ட்டு முன்னாடி நின்னேங்க. எனக்கு முன்னாடி அஞ்சு ஆறு பேர் நிற்காங்க. பாப்பா அழுகுதுங்க, என்னன்னு கேட்கல ஏன்னு கேட்கல. நம்ம மக்கள் அப்படி இருக்காங்க. சரி போகிறாங்க அப்படித்தேன்ட்டு நானும் என்ன என்ன செய்ய அப்படின்ட்டு வந்துட்டேன். சரி நேற்று விளக்கேற்றுனதில் என்னம்மா வேர்க்குதடி, ஃபேன் போடுவோமா? ஆச்சுமா தங்க பிள்ளை, என் பிள்ளை இழைச்சி போச்சுங்க, துரும்பா இழைச்சி போச்சு. இந்த கண்ணம் எப்படி இருக்கும், வத்தி போச்சே என் கண்ணம் பிள்ளை கண்ணம்.
நேற்று விளக்கு ஏற்றுனது வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஏன் உங்கள் அம்மா உங்களுக்கு குத்து விளக்கு வாங்கி தரலையான்ட்டு. எங்கள் அம்மா குத்து விளக்கு வாங்கி கொடுத்தாங்க, எங்கள் அம்மா வாங்கி தரல. எங்கள் ஊரில் வந்து ஒரு பழக்க வழக்கம் என்ன அப்படின்னா, நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி வசதி உள்ளவங்க எல்லா சீர்சனமும் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரைண்டர் ஒரு ஆள், கட்டில் ஒரு ஆள், பீரோ ஒரு ஆள், மெத்த ஒரு ஆள், இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. நான் ஒன்று வாங்கி தரேன், நீங்கள் ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. எனக்கு ஃப்ரிட்ஜு, மிஷின், வாஷிங் மிஷின்லாம் எனக்கு யாரும் வாங்கி தரல. அந்தளவுக்கு நம்ம குடும்பம் பெருசு கிடையாது. ஏன்னா நான் கல்யாணம் முடிஞ்சு வர்ற வரைக்கும் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜே கிடையாது. ஆமாம் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தராக வாங்கி கொடுத்தது தான். அது மாதிரி குத்து விளக்கு வந்து யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட அண்ணன் மருமக எனக்கு வந்து மாமா அம்மா பொண்டாட்டி வாங்கி கொடுத்தாங்க குத்து விளக்கு. நல்லா அவங்க பேர் போட்டு அடித்து நல்லா கனமாக வாங்கி கொடுத்தாங்க மதுரையில். நாங்களும் அந்த அகல் விளக்கு, சி அகல் விளக்குங்கிறேன், காமாட்சி விளக்கு, அந்த தட்டு, சந்தன குங்குமம் வைக்கிற தட்டு கிட்டு எல்லாமே மதுரையில் தான் போய் வாங்கினோம். நானும் எங்கள் அம்மாவும் தான் போனோம். வாங்கிட்டு வந்தேங்க. வந்து அதை தாங்க வச்சு நான் ஒரு ஏழு எட்டு ஏழு வருஷத்துக்கு அதை தாங்க வச்சுருந்தேன். சமீபமாக லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னடா நடந்துச்சுன்னா, நான் குத்து விளக்கு எப்பயுமே கொளுத்த மாட்டேன். அந்த ஒரு தீபாவளி, பொங்கல், கார்த்திகை இந்த மாதிரி நல்லது பொல்லதுக்கு தான் குத்து விளக்கு. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு தான். அதை வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு கழுவிட்டு கழட்டி வச்சிருவேங்க. கீழே சாமிக்கு கீழே செல்ஃபில் வச்சிருவேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்வார், வியாபாரத்துக்கு போகிறாரு பார்த்தீங்களா, அதில் பழசில் குத்து விளக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும். அதெல்லாம் வாங்கி வாங்கி சேர்த்து வச்சு மொத்தமாக காசு இல்லாத அன்னைக்கு, இல்லைன்னா அந்த மாதம் பிறந்த உடனே அந்த லோன் கட்டக்கூடிய தேதி வரும் பார்த்தீங்களா, அப்போ போய் எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்வார், கடையில் வந்து போட்டு வந்துடுவார். போட்டு வந்துட்டு, இருவாப்பா இன்னும் ஒரு மூணு நிமிஷம் பேசிக்கிறேன், கடையில் வந்து போட்டு வந்துடுவார். போட்டு அந்த காசை வச்சு நாங்கள் லோன் கட்டுறது, மற்ற செலவுகள் இதெல்லாம் பார்ப்போம். ஒரு நிமிஷம் இருங்க மக்களே. ஆமாம் அப்படின்ட்டு அந்த எங்கள் வீட்டுக்காரர் என்ன செஞ்சார், பழசுலேயும் அதே மாதிரி இந்த குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பித்தாளை ஜாமான் இது எல்லாமே வியாபாரத்தில் பெண்கள் போடுவாங்க. இவர் என்ன செய்வார், நான் என்ன செஞ்சிட்டாரு, நான் வா அவர் வாங்கிட்டு வந்ததெல்லாம் நான் வச்சுருக்கேங்க பார்த்தீங்களா குத்து விளக்கு, அது பக்கத்துலேயே வச்சுருந்தார். எப்பயுமே எடுப்பார், கொண்டு போய் போட்டு வருவார், செய்வார். நான் என்ன செஞ்சேன், நான் ஒரு பையிலையாவது கட்டி வச்சுருக்கணும். நான் வந்து கலட்டி அப்படி அப்படியே காய வச்சுருந்தேன். இவர் என்ன செஞ்சார், அந்த பழசோடு சேர்த்து என் குத்து விளக்குல உள்ள மண்டை இருக்குது பாருங்க, மேலே பூ வைப்போம்ல, அந்த மண்டையவும் கீழே உள்ள அந்த கிண்ணத்தையும் தூக்கிட்டு போயிட்டார். அது பழசில் வந்தது நினச்சி எடுத்து கொண்டு போய் போட்டார். நான் ஒரு நல்லதுக்கு எதுக்கோ தேடுறேங்க, காணோம். எனக்கு வந்துச்சு பாருங்க.
அதை கேட்டுகிட்டே இருந்தேன், புதுசு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்ட்டு. நான் அப்போ இந்த வீடுகள்லாம் இடிஞ்சிச்சா அந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் அங்கே அந்த வீட்டில் இருந்தோமா, கொஞ்சம் அந்த சூழ்நிலையில் வாங்க முடியல, சரின்னு விட்டுட்டேன், வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக அந்த அகல் விளக்கு தாங்க யூஸ் பண்ணுறேன். எங்கள் அம்மாலாம் வாங்கி கொடுத்துச்சு. ஒரு அக்கா கேட்டாங்க, மகேஸ்வரி சுந்தர்னு ஒரு அக்கா கேட்டாங்க, அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர் அகல் விளக்கு தான் நல்லதுன்னாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நம்மளை ஆறுதலுக்காகவா சொல்கிறாங்களேன்னு. எங்கள் ஊர்லேயும் சரி இந்த ஊர்லேயுமே சரிங்க, எல்லார் வாசல்லையுமே குத்து விளக்கு நேற்று ஏற்றுனாங்க. எனக்கு தான் சங்கட்டமாக இருந்துச்சு. பரவாயில்ல. ஆனால் எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே உள்ள பொண்ணு வந்து அவங்க வீட்டில் ரெண்டு குத்து விளக்கு இருந்துச்சு. ஒன்று அவங்க வாசலில் வச்சுட்டு ஒன்று மெயின் வாசலில் வச்சுட்டாங்க. நல்ல வேளை நமக்கு வீடு இப்படி நேராக இருந்திருந்தா ச ரொம்ப அசிங்கமாக போயிருந்திருக்கும். அதில் வீடு காம்பவுண்டுக்குள்ளே நேராக இருந்ததுனால, பொதுவாக ஒரே கேட்டாக இருக்கிறதுனால வெளியில் ஒன்று வச்சாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் ஒன்றும் தெரியல. அவங்க சரி அவங்க வச்சுட்டாங்கள்ட்டுன்ட்டு கொஞ்சம் சமா மனசை சமாதானப்படுத்திக்கிட்டேன். சரி எப்படியாவது அடுத்த வருஷம் புது வீடு கட்டி ரெட்டை குத்து விளக்கு வாங்குகிறோம் நாச்சியார் கோயிலில் வாங்கி ஏற்றி வைக்கிறோம் அப்படின்ட்டு மனசில் ஒரு நினச்சிக்கிட்டு இருக்கேன். குத்து விளக்கு அவங்கக்கிட்ட எவ்வளோன்னு கேட்டேன். நேற்றே அவங்களுக்கு தான் புதுசாக வாங்கியிருக்காங்க. சொன்னேன்ல உள்ள ஒரு பொண்ணு இருக்காங்கன்ட்டு. நேற்று அவங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்களாம் ரெட்டை குத்து விளக்கு ஐயாயிரம் சொல்லுச்சு. பரவாயில்லையில, நாலு கிலோ ஐயாயிரமா எப்படின்னு தெரியல. ஐயாயிரம் இருக்கும். ம் பரவாயில்ல. அதான் எப்படியாவது எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஆனால் இப்போ வாங்கினா அது ஒரு நல்லா இருக்காது. வீடு கட்டி குடி போகையில புதுசாக வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஆகுதோ, எத்தனை வருஷம் ஆகுதோ பார்ப்போங்க. வீடு கட்டுறது கல்யாணம் பண்ணுறதும் ரொம்ப பெரிய ஒரு இது. எனக்கு வீடு கட்டுறது பெரிய கனவாத்தே இருக்குது. என்ன இந்த Modi வீடு வரவே மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் அவங்களுக்கெல்லாம் வந்திருந்தா சொல்லுங்கள். நாங்கள் எழுதி போட்டு ஒரு வருஷம் ஆச்சு மக்களை, இன்னும் வரமாட்டேங்குது எங்களுக்கு. நாங்கள் அதில் வந்தால் ஒரு நாலு நாலு லட்சம் தருவாங்களேன்னு அதை நம்பி உட்காந்துருக்கோம். நாங்கள் வீடு கட்டாமல் சேர்த்து வச்சுருக்கிற காசும் கரையுது, கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் அதை மனசில் நினச்சா ரெண்டு நாளாக ப்ரெஷர் வேறு குறைஞ்சி போச்சுங்க எனக்கு. என் மயங்கிய வீட்டிலே இருந்தாங்களா என்ன பாப்பா, ஒரு நிமிஷம் இருங்க மக்களே. ரெண்டு நாளாக துண்டை பாப்பா கொண்டுட்டு போயிடுச்சு எது நினச்சிக்கிறாங்க. ரெண்டு நாளாக என் மகங்க வீட்டிலே இருந்தாங்க வேறுங்க. அவங்கக்கிட்ட கத்தி கத்தி எனக்கு ப்ரெஷர் குறைஞ்சி போச்சு. எனக்கு ப்ரெஷர் குறைஞ்சாலே மயக்கம் வந்துடும், ஒரு மாதிரி உடம்பு முடியாமல் போயிடும். அதனால தான் என்னால் நேற்று வந்து முடியலன்ட்டு படுத்துட்டேன். இருந்தாலும் நல்ல நாளாக இருக்குது, எல்லாரும் ஒரு மாதிரியா நினப்பாங்களேன்ட்டு தான் ஐயோ பார்த்துடி விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்லா ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்பா தூக்கணும் கீழே இருக்குது. பாய் பாய்.